அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tnpsc group 4 counselling 2025 December மாதம் கவுன்சிலிங் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Day 1 முடிவில் வேக்கன்சிஸ் எப்படி ஃபில் ஆகிருக்கு அப்படின்றத பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துக்குங்க. இப்போ இந்த வீடியோவில் டே 1ஓட முடிவில் கேண்டிடேட்ஸ் என்ன மாதிரியான டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓரளவுக்கு தான் நமக்கு டேட்டா கிடச்சிருக்கு. அந்த கிடச்ச டேட்டாஸை உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்துருவோம். tnpsc group 4 counselling 8 December 2025 Day 1 junior assistant counselling day 1 முடிவில் எவ்வளோ வேக்கன்சி இருந்துச்சு, எவ்வளோ வேக்கன்சி ஃபில் ஆகிருக்கு, மீதி எவ்வளோ இருக்குது, அதை பற்றி பார்க்க போகிறோம். டோட்டல் வேக்கன்சி 2828. ஆப்ஷன்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டேயில் 13 பேர் ஆப்ஷன்ட் ஆகிருக்காங்க. டோட்டல் வேக்கன்சி எவ்வளோ ஃபில் ஆகிருக்கு? 587 ஃபில் ஆகிருக்கு. ஸோ ஒன் டேக்கு வந்து ஃபஸ்ட்டு டேயில் 600 பேர் போயிருக்காங்க, கவுன்சிலிங் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு செஷனில் 300 பேர், அடுத்த செஷனில் 300 பேர், மொத்தம் 600 பேர். அதில் 587 பேர் வந்து போஸ்டிங் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அதில் 13 பேர் வந்து ஆப்சண்ட் ப்ளஸ் not willing, இதெல்லாம் சேர்த்து ஒரு 13 பேர். ஸோ டோட்டலாக 2828இல் அந்த 587 ப்ரெசண்ட் ஆனவங்க அது போயிடுச்சு அப்படின்னா மீதி வேக்கன்சி 2241. ஸோ டே 1ஓட முடிவில் 8 டிசம்பர் 2025 முடிவில் எவ்வளோ வேக்கன்சி மீதி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2241. அதுக்கப்புறம் கேண்டிடேட்ஸ் வந்து என்ன மாதிரியான டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்கன்றதை பார்ப்போம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 10 டேஸ் முன்னாடியே நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். ஆரம்பத்தில் ரெவன்யூ, அதாவது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய VAO, registration, local fund audit, panchayat development, commercial tax, இந்த மாதிரி நிறைய பேர் சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு ஏற்கனவே நம்ம பார்த்தோம். ஸோ அதே மாதிரி தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சில பேர் கொஞ்சம் மாற்று வழியை வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. For example social welfare, school education, so இந்த மாதிரியும் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் டே 1ல் எந்த ஒரு கேண்டிடேட்டும் எனக்கு தெரிஞ்சு கோர்ட்டு வந்து சூஸ் பண்ணலை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி டே 1 முடிவில் ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவில் கோர்ட் வேக்கன்சி ஒன்று கூட வந்து எடுத்த மாதிரி போடலை. எல்லா வேக்கன்சியுமே அப்படியே தான் இருக்குது. ஸோ பாருங்கள், TNPSC Group 4 2025 junior assistant Day 1 முடிவில் என்ன மாதிரி வந்து டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு ஓவரால் ஒரு வியூ தான், ஓகேங்களா? ஃபுல் டேட்டா நமக்கு கிடைக்கல, ஓவரால் ஒரு வியூ வந்து நம்ம பார்க்க போகிறோம். கவுன்சிலிங் வந்து டிசம்பர் 2025, 8 டிசம்பர் 2025 டேட்டு. டே ஒன்னோட முடிவில் ஜூனியர் அசிஸ்டன்ட் வேகன்சி எப்படி இருக்குது, என்ன மாதிரி சூஸ் பண்ணியிருக்காங்கன்றதை பார்ப்போம். ரேங்க் 1 கேண்டிடேட் வந்து ரெவன்யூ, அதாவது ரெவன்யூனா ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த போஸ்ட்டு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அந்த போஸ்ட்டை வந்து எடுத்திருக்காங்க, கடலூர் டிஸ்ட்ரிக். அடுத்து செகண்ட் ரேங்க் உள்ளவங்க, நான் சொல்கிறது ஓவரால் ரேங்க் தான். செகண்ட் ரேங்க் உள்ளவங்க விஏஓ சென்னை, தேர்ட் ரேங்க் உள்ளவங்க revenue Erode, fourth rank registration, fifth VAO Madurai, sixth வந்து VAO Erode, seventh VAO Thiruvarur, eighth revenue Kallakurichi. So நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துருப்போம், இந்த ரேங்க்லேருந்து இந்த ரேங்க் வரைக்கும் இந்த டிபார்ட்மெண்ட் அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஜூனியர் ஸ்டூடெண்ட்டுக்கும் டைப்பிஸ்ட் ஸ்டெனோவுக்கும் வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனலில் இருக்குது, MITHRAN TS ACADEMY நம்மளோட சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், 9 ரேங்க் வந்து 9 வந்து லோக்கல் ஃபண்ட் ஆடிட், ரேங்க் 11 VAO Salem, rank 13 commercial tax, rank 14 local fund audit, overall rank 15 rural development, overall rank 17 VAO Madurai. ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில், அதாவது டிஸ்ட்ரிக் வைஸ் உள்ள டிபார்ட்மெண்ட்டுக்கு பிளேஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? அதுலேயும் ஒரு சில டேட்டாஸ் தான் நம்ம கிடச்சிருக்கு. நம்ம கிடச்ச வரைக்கும் இங்கே வந்து நம்ம சொல்கிறோம். ரேங்க் ஓவரால் ரேங்க் 18 ரெவன்யூ தருமபுரி, 19 treasury, 20 Perambalur VAO Perambalur, 21 revenue Tiruppur, 22 VAO Kallakurichi, 23 local fund audit, 24 VAO Thanjavur, 25 Mayiladuthurai VAO, 26 local fund audit, 27 rural development Dharmapuri. Rural டெவலப்மெண்ட்னாலும் ஒன்று தான், பஞ்சாயத்து டெவலப்மெண்ட்னாலும் ஒன்று தான். ரூரல் டெவலப்மெண்ட் சிவகங்கை 28, 29 local fund audit, 30 VAO Pudukkottai, 31 VAO, 33 revenue Madurai, 34 registration, 35 VAO Kanchipuram, 36 treasury, 37 rural development Salem, 38 registration, 39 rural development Cuddalore, 40 local fund audit, 41 VAO Salem, 42 registration, 43 VAO Tiruvannamalai, 44 VAO Karur, 45 registration, 46 VAO Thiruvarur, 48 revenue Kallakurichi.
49 VAO Thoothukudi, 50 registration, 51 revenue Erode, 52 commercial tax, 53 commercial tax, 54 VAO Thiruvarur, 55 revenue Madurai, 56 local fund audit, 57 revenue Mayiladuthurai, 75 VAO Krishnagiri, 193 not willing, 194 registration, 195 revenue Thoothukudi, 197 registration, 198 registration, 199 school education. So இந்த இடத்துல ஒரு மாறுபட்ட ஒரு கருத்து, அதாவது மாறுபட்ட கருத்தும் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அதாவது சிலருக்கு இருக்குது, ஸ்கூல் எஜுகேஷன் எடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு படிக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு கண்ணோட்டத்தில் எடுத்துருக்கலாம். அல்லது சாட்டர்டே சண்டே மற்றும் கவர்மெண்ட் ஹாலிடேஸில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்ற கண்ணோட்டத்தில் கூட எடுத்துருக்கலாம். 200 VAO Thiruvarur, 201 registration, 202 commissionerate commercial tax, 203 rural development, 204 treasury. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம் ட்ரெஸரி டிபார்ட்மெண்ட்டும் எடுப்பாங்க ஸ்டார்டிங்கில் அப்படின்ட்டு. 205 ட்ரெஸரி, 207 ரெவன்யூ தருமபுரி, 208 எம்ப்ளாய்மெண்ட்டு. நம்ம எம்ப்ளாய்மெண்ட் டிபார்ட்மெண்ட் பற்றியும் சொல்லியிருப்போம், அதையும் வந்து ஸ்டார்டிங்லேயே எடுப்பாங்க. 209 ட்ரெஸரி, 210 VAO Chengalpattu, 211 local fund audit, 212 commercial tax, 213 treasury, 214 VAO Thanjavur, 302 302, 303, 304 rural development, 305 revenue Thoothukudi, 306 VAO Virudhunagar, 307 commercial tax, 309 Villupuram VAO, 310 not willing கொடுத்துருக்காங்க. 314 ரெவன்யூ திருச்சி, 315 VAO Madurai, 316 rural development Dindigul, 317 rural development Kanyakumari, 318 VAO Cuddalore, 319 commercial tax Erode, 320 rural development Ramanathapuram, 321 rural development Perambalur, 322 revenue Thanjavur, 323 treasury, 324 revenue Karur, 325 revenue Thoothukudi, 326 revenue Thanjavur, 327 rural development Dindigul, 328 revenue Thiruvarur, 329 rural development Salem, 330 VAO Chengalpattu, 331 revenue Tiruppur, 332, 333 treasury, 334 VAO Thoothukudi, 335 revenue Thoothukudi, 336 rural development Trichy, 337 rural development Krishnagiri, 338 VAO, 339 VAO Kallakurichi, 340 VAO Thoothukudi, 341 treasury, 342 revenue Cuddalore, 343 revenue Chennai, 344, 345 treasury, 346 revenue Karur, 347 treasury, 348 rural development, 350 rural development Karur, 351 VAO Kanyakumari, 352, 353 treasury, 354 revenue Tiruvallur, 355 treasury, 356 revenue Namakkal, 357 VAO Nagapattinam, 359 rural development Villupuram, 360 rural development Krishnagiri, 370 rural development Sivaganga, 362 rural development Pudukkottai, 363 social welfare. So இந்த இடத்துல சோசியல் வெல்ஃபேர் எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சோசியல் வெல்ஃபேர் இதெல்லாம் கொஞ்சம் middle level department. Middle level டிபார்ட்மெண்ட்டில் சோசியல் வெல்ஃபேர் கொஞ்சம் முன்னாடி இருக்க டிபார்ட்மெண்ட் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த மிடில் லெவல் டிபார்ட்மெண்ட்டில் கொஞ்சம் முன்னாடி இருக்கிற டிபார்ட்மெண்ட்டையும் கேண்டிடேட்ஸ் எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டு ஒரு 2 டேஸ் தான் ஆகுது, ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன அங்கே சொல்லியிருக்கோமோ அது அப்படியே இங்கே எக்ஸாக்டாக நடந்திருக்கு. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி சாட்டர்டே சண்டே கவர்மெண்ட் ஹாலிடேஸில் கொஞ்சம் லீவ் வந்து, அதாவது சாட்டர்டே அண்ட் சண்டே கவர்மெண்ட் ஹாலிடேஸில் லீவ் கிடைக்கும். அதாவது என்ன sir, Saturday and Sunday government holiday already leave தானே சார், அதில் என்ன சார் லீவ் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் சாட்டர்டே சண்டே ரெண்டில் ஒரு நாள் வேலை செய்கிற மாதிரி இருக்கும், அல்லது 2 நாள் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அது சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்கிற மாதிரி இருக்கும். பட் இங்கே இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் சோசியல் வெல்ஃபேர், ஸ்கூல் எஜுகேஷன் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்திங்கன்னா ஒர்க் ப்ரெஷர் இருக்காது. அந்தளவுக்கு உங்களை அதிகமாக வர சொல்ல மாட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த எக்ஸாம் படிக்கலாம். ஸோ அந்த கண்ணோட்டத்தில் கூட எடுத்துக்கலாம். 364 ரூரல் டெவலப்மெண்ட் கன்னியாகுமரி, 365 விஏஓ தூத்துக்குடி, 366 விஏஓ திருவாரூர். அப்புறம் கடைசியாக இன்னொன்னே சொல்லிக்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த அதாவது ஒரு சில டிபார்ட்மெண்ட் எடுத்தால் படிக்கலாம், ஒரு சில டிபார்ட்மெண்ட் எடுத்தால் படிக்க முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இதில் வந்து எனக்கு கொஞ்சம் மாற்று கருத்தும் இருக்குது. நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட், ஓகேங்களா, எனி டிபார்ட்மெண்ட், எந்த டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் எடுத்தாலும் படிக்கணும்னு நினச்சி நீங்கள் படிக்கிறீங்க, உங்கள் முழு முயற்சியை போடுறீங்க, முழு எஃபோர்ட் போடுறீங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் அடுத்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியும், ஓகேங்களா? ரொம்ப டஃப்பான டிபார்ட்மெண்ட்டு, ரொம்ப கஷ்டமான டிபார்ட்மெண்ட்டு, அல்லது ரொம்ப பவர்ஃபுல்லான டிபார்ட்மெண்ட்டு, ரொம்ப அதிக வேலைப்பளு உள்ள டிபார்ட்மெண்ட்டு, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணால் கூட நீங்கள் நினச்சா படிக்க முடியும், ஓகேங்களா? நீங்கள் நினச்சா உங்களுக்கு ஆஃபீஸ் டைம் போக மீதி இருக்க டைமில் படிக்க முடியும். குரூப் 2, குரூப் 1 அந்தளவுக்கு கூட பாஸ் பண்ண முடியும், ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் முழு முயற்சி போடணும், அதுக்குன்னு தனியாக டைம் ஒதுக்கணும், நம்பிக்கையோடு படிக்கணும். படிச்சிங்கன்னா பாஸ் பண்ணி போக முடியும். ஸோ அடுத்தது 365 VAO Thoothukudi, 366 VAO Thiruvarur, 367 rural development Dindigul, 369 treasury, 370 commercial tax, 371, 72, 73 revenue Erode, 374 revenue Trichy, 375 rural development Ariyalur, 376 rural development, 377 agricultural marketing committee Tiruppur, 378 rural development Tirunelveli, 379 treasury, 380 revenue Thanjavur, 382 VAO Thanjavur, 383 revenue Chennai, 384 VAO Virudhunagar, 385 commissionerate commercial tax. So நம்மக்கிட்ட ஓரளவுக்கு டேட்டாஸ் கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 600 கேண்டிடேட்ஸில் ஆல்ரெடி 13 பேர் ஆப்சண்ட் ஆகிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 587 கேண்டிடேட்ஸ் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த 13இல் ஆப்ஷன்ட்டும் வராங்க, நாட் வில்லிங்கும் வராங்க. ஸோ 587இல் கிட்டத்தட்ட நம்மளுக்கு 150 கேண்டிடேட்ஸோட டிபார்ட்மெண்ட் லிஸ்ட்டு கிடச்சிருக்கு. ஸோ அதை தான் இப்போ நம்ம வந்து வாசித்து காமிச்சோம். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் மற்ற எல்லோரும் ஓரளவுக்கு எடுத்திருப்பாங்க. ரெவன்யூ நல்லா கவனிங்க, ரெவன்யூ, பஞ்சாயத்து டெவலப்மெண்ட், ரெவன்யூவில் VAO, treasury department, local fund audit, ஒரு சில சோசியல் வெல்ஃபேர் பார்த்தோம். ஓகேங்களா? Commercial tax, school education. So இந்த மாதிரி எடுத்திருக்காங்க. மோஸ்ட்லி ரெவன்யூ, விஏஓ, அதாவது ரெவன்யூ, அந்த ரெவன்யூக்குள்ளே விஏஓ, ரெவன்யூலேயே ரெண்டு இருக்குது. ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்ன்ற ஒரு போஸ்ட்டு, நார்மலாக ஜூனியர் அசிஸ்டண்ட்டுன்னு கூட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ரெவன்யூவில் விஏஓ, இது ரெண்டுமே எடுத்திருக்காங்க. அடுத்து ரூரல் டெவலப்மெண்ட் எடுத்திருக்காங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் எடுத்திருக்காங்க, ட்ரெஸரி டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்காங்க, கமர்ஷியல் டாக்ஸ் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் இப்போ நான் சொன்னதெல்லாம் மெயின். ஓகேங்களா? ட்ரெஸரி, ஸோ இதெல்லாம் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அங்கங்கே ஒவ்வொன்று ஸ்கூல் எஜுகேஷன், சோசியல் வெல்ஃபேர். இப்போ நாளைக்கு வந்து நம்ம பார்ப்போம். அதாவது Day 2 முடிவில் என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தகவல் கிடைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணுறேன். பட் வழக்கமாக Day 1 Day 2ன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் முடிகிறப்ப டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் இருந்து அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, என்னென்ன என்னென்ன கேட்டகரியில் எவ்வளோ எவ்வளோ வேகன்சி வந்து ஃபில் ஆகிருக்குன்னு இருக்குல்ல, அந்த டேட்டாஸ் கண்டிப்பாக நான் கொடுப்பேன். அதை வச்சு நான் சொல்லுவேன். ஸோ இப்போ கடைசியாக நம்ம பார்க்க வேண்டியது இன்னும் ஒன்றே ஒன்று மீதி இருக்குது. எந்த டே வரைக்கும் கிடைக்கும், எந்த டே வரை கிடைக்கும்? ஸோ இதுதான் பார்க்க போகிறோம், எந்த டே வரைக்கும் கிடைக்கும். இப்போதைக்கு பிசிஎம்பிசி தான் மெயின், ஏன்னா அவங்கள தான் ஃபஸ்ட்டு முடியும். ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு பிசிஎம்பிசி நாலாவது நாள் ஃபஸ்ட்டு செஷன் வரைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அதாவது ஃபஸ்ட்டு டே எல்லாத்துக்கும் கிடச்சிரும். பிசிஎம்பிசி சொல்கிறேன். செகண்ட் டே எல்லாத்துக்கும் கிடைக்கும், தேர்ட் டே எல்லாத்துக்கும் கிடச்சிரும். ஃபோர்த்து டேயில் ரெண்டு செஷன் இருக்குங்களா, ஒவ்வொரு டேலையும் ரெண்டு செஷன் இருக்குது. மூணு டேயில் ரெண்டு செஷன் கிடச்சிரும். ஃபோர்த்து டே பொறுத்த வரைக்கும் மார்னிங் செஷன் கண்டிப்பாக கிடைக்கும்.
அடுத்த, அதாவது ஃபஸ்ட்டு செஷன் வந்து கண்டிப்பாக கிடச்சிடும். செகண்ட் செஷனில் எவ்வளோ தூரம் வாய்ப்பு இருக்குன்றத நம்ம ரெண்டாவது நாள் கவுன்சிலிங் முடிவில், மூணாவது நாள் கவுன்சிலிங் முடிவில் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? மோஸ்ட்லி இந்த ஃபோர்த் டேயில் செகண்ட் செஷனும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அது வந்து ரெண்டாவது நாள், மூணாவது நாள் கவுன்சிலிங் நடக்க நடக்க நமக்கு தெரியும். நான் சொல்கிறது பிசி எம்பிசிக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, அடுத்து எஸ்சி கேண்டிடேட் அதுக்கப்புறம்லாம் சொல்லுங்கள் சார்னு நீங்கள் கேட்பீங்க. ஃபஸ்ட்டு இந்த பிசி எம்பிசி அந்த நாலாவது நாள் முடிகிறதுக்கு, நாலாவது நாள் எண்டு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாலாவது நாள் எண்டுக்குள்ளே முடிகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஃபிஃப்த்து டே கொஞ்சம் சான்ஸ் கம்மி தான் பிசிஎம்பிசிக்கு. ஸோ ஃபிஃப்த்து டே வந்து அதுக்கப்புறம் வரக்கூடிய எஸ்சி, எஸ்சி, எஸ்டி, பிசிஎம் அதுக்கப்புறம் பார்ப்போம். ஃபோர்த்து டே முடிவில் அதுக்கப்புறம் வரக்கூடிய பிசி எம்பிசி தவிர மற்ற கம்யூனல் கேட்டகரி வைஸ் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் தொடர்ச்சியாக நம்ம சேனல் வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஒரு நாளைக்கு கண்டிப்பாக 1 ஆர் 2 வீடியோஸ் வந்து நம்ம போடுவோம். ஓகேங்களா? ஸோ அந்த ரெண்டு வீடியோவில் ஏதோ ஒரு வீடியோவில் கண்டிப்பாக வந்து எவ்வளோ தூரம் சான்சஸ் இருக்குது அப்படின்றத சொல்லுவோம். இப்போ ஃபஸ்ட்டு டேவே நம்ம சொல்லிட்டோம். ஓகேங்களா? First day, second day, third day, fourth day, இந்த 4 நாளுமே வந்து பார்த்திங்கன்னா பிசிஎம்பிசிக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதாவது இன்னும் சொல்லப்போனால் Day 1, day 2, day 3 கண்டிப்பாக பிசிஎம்பிசி எல்லாருக்கும் கிடைக்கும். ஓகேங்களா? டே 4ல் இருக்கக்கூடிய ரெண்டு செஷனில் மொதல் செஷன் கிடைக்கும், ரெண்டாவது செஷன் மோஸ்ட்லி கிடச்சிரும். நம்ம டே 2வோட முடிவில், டே 3யோட முடிவுலேயே தான் ஒரிஜினலாக நம்ம ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? Thank you.